strange talks நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு சில டீகோட்ஸ் வீடியோக்குள்ளே நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு நம்ம எதுக்கு போவோம்?
ம். ஃபர்ஸ்ட் வந்துட்டு தவெக தலைவர் விஜய் அவர் வந்து ஒரு வீடியோ போட்டிருக்காரு.
ம்
சரியா? கடந்த ஒரு மூணு நாளாவே ஸ்கிரிப்ட் எழுதி ஒரு பதினாலு பதினஞ்சு ரீடேக்கெல்லாம் போய் அந்த ஷார்ட் ஃபிலிம் சாரி அந்த வீடியோவை வந்து வெளியிட்டிருக்காரு. இவர் இதை வெளியிடுறதுக்கு முன்னாடியே ஒரு இருபத்து அங்க ஒரு நாற்பத்தோரு பேர் வந்து உயிரிழந்தாங்கல்ல, அது போக ஒரு இருபத்தஞ்சு பேர் மேல வந்து இப்போ வழக்கு பதிவு பண்ணியிருக்காங்க. அதாவது வதந்தி பரப்பிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அது வரைக்கும் அமைதியா இருந்து வேடிக்கை பார்த்துட்டு இப்போ வந்து ஒரு வீடியோ வந்து வெளியிட்டிருக்காரு. அது வந்து ஒரு நாலு நிமிஷம் நாப்ப நாலு நிமிஷம் நாற்பத்தஞ்சு செகண்ட் இருக்கு அந்த வீடியோ. ஸோ அந்த வீடியோல அப்படி அவர் இவங்கெல்லாம் அந்த அளவுக்கு ஹைப் கொடுத்த அளவுக்கு அவர் என்ன பேசியிருக்காரு?
ம் ஆமாம், அதாவது என்ன பேசியிருக்காருன்றதை தாண்டி ஃபஸ்ட்டு ஏன் ரெண்டு நாள் மூணு நாள் கழிச்சு வந்து பேசுகிறாரு அப்படின்னா, இதுக்கு பின்னாடி உங்களோட அயோக்கியத்தனம் இருக்குது.
ம்.
ஏன்னா நீதிமன்றம் வந்து இவங்க நீதிமன்றத்தை நாடுறாங்க, அந்த வழக்கை வந்து முடியாது முடியாதுன்னு விசாரிக்க முடியாதுன்னு பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க.
வேறு எந்த
இன்னைக்கு அந்த வழக்கு விசாரணைக்கு வருது. விசாரணைக்கு வந்ததுக்கு அப்புறமா பதுங்கி இருந்த ரெண்டு அயோக்கியர்கள் வெளியில வராங்க. முதல் இது aadhav arjuna,
அரசியல் எல்லாத்தையும் தாண்டி
ம்.
பத்திரிகையாளர் சந்திச்சு பதில் சொல்ல முடியாத நிலையில் இருக்கிறேன், அதாவது இந்த வழக்கு நீதிமன்றத்துக்கு வந்ததுக்கு அப்புறம் அதுக்கப்புறமா விஜய் தன்னுடைய வீடு வீட்டுக்குள்ள இருந்து பதுங்கி இருந்து வீடியோ வெளியிடுறாரு.
மக்களுடைய சேவை அதுக்கான இடங்களை சூஸ் பண்ணுறோம். அதுக்கான இடங்களை ப்ரிப்பரேஷன்
இந்த வீடியோ இந்த விசாரணைக்கு முன்னாடி வந்திருந்தா என்ன இருக்கும்?
போலீஸ்கிட்ட ஆட்சியில் எல்லா கேட்போம்.
இதுதான் இன்னைக்கு விசாரணையில ஒரு டாக் ஆஃப் the ஒரு
டாபிக்கா?
ஆனால்
டாபிக்கா ஓடி இருக்கும். சிக்கியிருப்பாரு, என்ன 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 உங்க தலைவர் என்ன இது அப்படின்னு ஜட்ஜு பிடிச்சி நாக்கு பிடுங்குற மாதிரி கேள்வி கேட்டிருப்பாரு. அதனால விசாரணையெல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறமா திருட்டுத்தனமா இந்த வீடியோவை வெளியிடுறாரு.
நல்ல மனுஷன் தானே, இந்த நேரத்தில் பல பேர் பாதிக்கப்பட்டிருக்கும் போது எப்படி நம்ம இருக்கிறதுனால தொடங்கலாம்.
வழக்கமா டீகோட் பண்ணுவோம். வழக்கமா இந்த என் நெஞ்சில் குடியிருக்கும் அப்படின்னார்ல, இன்னைக்கு அந்த வார்த்தையை சொல்லியிருந்தாருன்னா செருப்பை கழட்டி அடிச்சிருப்பாங்க.
திருமணம் வந்து இந்த பிரச்சனை இது ஒரு காரணம் காட்டி இந்த மாதிரி சில
ஏன்னா என் நெஞ்சில் குடியிருக்கும்னா மூணு நாளாக என் வீட்டு பக்கம் எங்கடா வரவே இல்லை, உன் அண்ணனா உன் தம்பியா உன் தாய் மாமாவான்லாம் சொன்னீங்கல்ல, என் வீட்டு பக்கம் ஏன் வரல அப்படின்னு அடிச்சிருப்பாங்க.
பதட்டமான சுச்சுவேஷன்ஸ், வைரஸோட சவால்கள் இந்த மாதிரி எதுவும்
அதனால அந்த வார்த்தையை கட் பண்ணிட்டாரு.
ம்.
அப்புறம் ஏதோ ஒரு வார்த்தை இதுல முழுக்கவே இல்லைன்னு கேள்விப்பட்டேன்.
நடந்துடக்கூடாதுன்றதுக்காக தான் இந்த
என்ன அந்த வார்த்தை?
இந்த நேரத்தில் சொந்தங்களை
அதாவது ஆழ்ந்த இரங்கல்.
ஆ
இழந்து தவிக்கிற எங்கள் குடும்பங்களுக்கும் என்னுடைய ஆழ்ந்த இரங்கலை தெரிவிச்சுக்கிறேன்.
இறந்து போனாங்கல்ல, அவங்களுக்கு அவங்களுக்காக தான் ஒரு வீடியோ போடுறாங்க. ஆனா அவங்களுக்கு இரங்கல் தெரிவிக்கல.
எனக்கு தெரியும் எது
அதே மாதிரி நாற்பத்தி
மன்னிப்பு.
சொன்னாலும்
மன்னிப்பு கேட்கல.
ம்
நாற்பத்தொன்பது நாற்பத்தோரு பேர் இறந்துருக்காங்க, இதுக்கு ஏதோ ஒரு வகையில வந்து நான் அவரு தான் முழுக்க முழுக்க காரணம்னு கூட சொல்ல வேணாம், ஏதோ ஒரு வகையில வந்து என்ன பார்க்கறதுக்காக தானே வந்தீங்க,
மீடியா தான் எனக்கு தெரியும். ஹாஸ்பிட்டலில் ட்ரீட்மெண்ட் எல்லாரும் சீக்கிரமாக க்யூர் ஆகி
ம்
அப்ப அதுல வந்து ஏன் பங்கும் இருக்கு,
ம்
வரணுன்றதை நான் வேண்டிக்கிறேன்.
நான் வந்து மன்னிப்பு கேட்டுக்கிறேன் அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்லியிருக்கலாம்.
இல்லை, நான் நான்
கூடிய சீக்கிரம்
அந்த வார்த்தையும் வந்து ம்
உங்களை வந்து நைட்டு வந்து பார்க்க வரல. அதாவது தான் செய்த அயோக்கியத்தனத்தை நியாயப்படுத்தக்கூடிய செயல் இன்னைக்கு என்னன்னா, நான் கரூருக்கு வந்திருப்பேன், ஆனால் வந்து எனக்கு வந்து அங்கே வந்து அசம்பாவிதம் ஆயிரும், அதனால வரல.
எல்லாரையும் நான் சந்திக்கிறேன். இந்த நேரத்தில் என்னுடைய
மறுநாள் வந்திருப்பேன், எனக்கு மனசு சரியில்லை.
வலிகளை, என்னுடைய நிலைமையை புரிஞ்சுக்கிட்டு எங்களுக்காக பேசின அரசியல் கட்சிகளை சார்ந்த நண்பர்கள், தலைவர்கள் அனைவருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன்.
அடுத்த நாள் வந்திருப்பேன், எனக்கு உடஞ்சு போயிட்டேன். அடுத்த நாள் வந்திருப்பேன், எனக்கு டிக்கெட்டு கிடைக்கல. இப்படி நியாயப்படுத்துறது. சரி, அதுக்கப்புறம் கடைசியாக இன்னொன்று, அதாவது நாங்கள் உங்களுக்கெல்லாம் எந்த சே சேஃப்டி எல்லாமே இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் ஒரு இடத்த சூஸ் பண்ணுறோம்.
கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு மாவட்டத்துக்கு பிரச்சாரத்துக்கு போனோம்.
அப்படியே நிறுத்திட்டார் அந்த இடத்த.
இந்த மாதிரி எதுவுமே நடக்கல. ஆனால் கரூரில் மட்டும் ஏன் இப்படி நடக்குது?
காவல்துறை எங்களுக்கு கொடுக்கலன்னு விஜய் வாயிலேருந்து வரல. அந்த இடம் தான் நமக்கு முக்கியமாக டீகோட் பண்ணி பார்க்க வேண்டியிருக்கு.
எப்படி நடக்குது?
என்னன்னா நான் வந்து சொல்லிருவேன், அதுல நீங்க எது வேணா ஃபில் பண்ணி உங்களுக்குள்ள
மக்களுக்கு
ஆ ஆமா
அடிச்சுக்கோங்க, அந்த
எல்லா உண்மையும் தெரியும்.
ஆமா.
கான்செப்ட்.
நீங்க உண்மையிலேயே திராணி இருந்தா காவல்துறையை தவெக தலைவர் உண் சொல்லியிருக்கணும்ல.
மக்கள் எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு இருக்காங்க.
அந்த இடத்துல அப்படியே டக்குன்னு நிறுத்தி டக்குன்னு ஜம்ப் அடிச்சாரு.
கரூரை சேர்ந்த அந்த மக்கள் அந்த உண்மையை நான் வெளியில் சொல்லும்போது எனக்கு கடவுளே நேரில் வந்து இறங்கி அந்த உண்மைகள்லாம் சொல்கிற மாதிரி எனக்கு தோணுச்சு.
அதாவது நாங்கள் எல்லாரும் உங்கள் சேஃப்டியை பார்த்து தான் அவங்க இடத்தெல்லாம் நாங்கள் வந்து பார்க்குறோம், அது அதை வச்சு தான் நாங்கள் முடிவும் பண்ணுறோம் அப்படின்னு அதோட அடுத்த லைனுக்கு போயிட்டாரு. இது காரணம் தா காவல்துறை தான், இது காரணம் இதுதான் அப்படின்னு எந்த ஸ்டேட்மெண்ட்டும் ஓப்பன் ஸ்டேட்மெண்ட் கொடுக்கல.
சீக்கிரமே எல்லா உண்மையும் வெளியே வரும்.
ஆனால் கீழே இருக்க விர்ச்சுவல் வாரியர்ஸை வச்சு நாங்கள் கேட்ட இடம் கொடுக்கல, பிடிச்ச இடம் கொடுக்கல, எங்களுக்கு வசதியான இடம் கொடுக்கலன்னு அடிச்சு விட வைக்கிறது.
எங்களுக்கு தரப்பட்ட இடத்துல
ஆனால் இவர் ரொம்ப சேஃப் ஜோனில் ப்ளே பண்ணுறது.
நாங்கள் போய் அந்த அந்த ஸ்பாட்டில் நின்று நாங்கள் பேசிட்டோம்.
அடுத்ததாக இன்னொன்று, சிஎம் சார் நீங்கள் பழி வாங்குறதுன்னா என்ன பழி வாங்குங்க, நான் வீட்லேயும் ஆஃபீஸ்லேயும் இருப்பேன்.
அதை தாண்டி எந்த தவறும் எங்கள் சைடில் எதுவுமே செய்யலை. பட் இருந்தாலும் எங்கள் கட்சியை சேர்ந்த நிர்வாகிகள், தோழர்கள் மேலே எஃப்ஐஆர்,
ஆனா அந்த சம்பவ இடத்துல மட்டும் இருக்க மாட்டாரு.
ஆனால் இந்த சிஎம் சார் வந்து தான் உனக்கு வந்து வீட்லேயும் ஆஃபீஸுக்கும் பாதுகாப்பு கொடுத்துக்கிட்டு இருக்காங்க, பல மடங்கு பாதுகாப்பு கொடுத்துக்கிட்டு இருக்காங்க.
அது மட்டும் இல்லை, சோஷியல் மீடியாவை சேர்ந்த நண்பர்கள், தோழர்கள் அவங்க மேலே எஃப்ஐஆர் எல்லாம் போட்டு குறைச்சிக்கிட்டு இருக்கிறாங்க.
நான் வீட்லேயும் நீ வீட்லேயும் ஆஃபீஸில் தான் இருக்கணும், வெளியே வர முடியாது. அதுதான் காரணமே. இவர் வந்து அதாவது இவரை ப இவரை வந்து பண்ண மாட்டாங்கன்னு தெரிஞ்சிருச்சு.
சிஎம் சார், உங்களுக்கு ஏதாவது இந்த பழி வாங்கணும் அப்படின்றது உங்களுக்கு இருந்துச்சுன்னா
ஏன்னா கடந்த மூணு நாளாவே வழக்குகள்ல யார் மேல பாயப்படுது?
ஆஹ் அவரோட பொதுச் செயலாளர் bussy anand
என்ன என்ன வேணாலும் பண்ணுங்க,
ம்
மேலையும், இணை பொதுச் செயலாளர் நிர்மல்குமார், அப்புறம்
ஆ
உங்களுக்காக
மதியழகன்.
ஆதவர்ஜன் aadhav arjuna இன்னைக்கு போட்டாங்க.
aadhav arjuna மேல இன்னும் வழக்கு போடலல்ல.
அந்த டாபிக் நம்ம அப்புறம் பேசுவோம்.
நான் ஒன்று வீட்டில் இருப்பேன், இல்லை நான் ஆஃபீஸில் இருப்பேன்.
இன்னைக்கு போட்டாங்க வழக்கெல்லாம். இப்ப இவங்க மேல மட்டுமே வழக்கு போடுறதுனால அப்பாடா நம்ம சேஃப் சோன்ல இருக்கோம் அப்படின்னு இன்னைக்கு வந்து என்னை எதுவும் பண்ண முடியாதுங்கிற தைரியத்துல இவர் வந்து இந்த பதிவை போடுறாரு.
என்ன என்ன வேணாலும் சரி. நண்பர்களே, தோழர்களே,
கடைசி வரைக்கும் இல்லைங்க நான் வந்திருக்கணும், இல்லை என் என்னோட தொண்டர்கள் வந்திருக்கணும், இல்லைன்னா என்னோட இவங்க பவுன்சர்கள் வந்திருக்கணும், இல்லை நான் வந்து இன்னும் கொஞ்சம் கூடுதலாக காசை கொடுத்துருக்கணும், எதுவுமே இல்லை.
நம்மளோட அரசியல் பயணம் இன்னும் ஸ்ட்ராங்கராக, இன்னும் தைரியத்தோடு கண்டினியூ ஆகும்.
அப்படியே ஒரு நாலரை நிமிஷம் அந்த முன்னாடியே கூட்டத்தில் பேசல, நான் பேசுறதே மூணு நிமிஷம் அப்படின்னு வரல, அதில் ஒரு ஒன்றரை நிமிஷம் பேசி புரட்சி ஏற்படுத்தியிருக்காரு.
இந்த நேரத்தில் எங்களுடைய வலிகளை, எங்களுடைய நிலைமையை புரிஞ்சுக்கிட்டு எங்களுக்காக
அவ்வளோதான், பேசிட்டு ஜம்ப் எஸ்கேப்பு.
அது மட்டும் இல்லாம கரூர்ல மட்டும் ஏன் இப்படிலாம் நடக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு கொஸ்டின்.
பேசின அரசியல் கட்சிகளை சார்ந்த நண்பர்கள், தலைவர்கள் அனைவருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன்.
ஏன்னா ஏற்கனவே வந்துட்டு கரூர்ல வந்துட்டு அந்த ஒரு டிஎம்கே பாலிடிக்ஸ் வந்து போயிட்டு இருக்குல்ல செந்தில் பாலாஜி வச்சு.
ம்
கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு மாவட்டத்துக்கு பிரச்சாரத்துக்கு போனோம்.
ஸோ அதனால அதையும் டீகோட் பண்ணிட்டாரு. விர்ச்சுவல் வாரியர்ஸ் நீங்க இதை வந்து புடிச்சுக்கோங்க, நான் உங்களுக்கு எடுத்து கொடுத்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு வந்து ஆன்சர் கொடுக்கல.
இந்த மாதிரி எதுவுமே நடக்கல. ஆனால் கரூரில் மட்டும் ஏன் இப்படி நடக்குது?
கரூர்ல மட்டும் ஏன் எப்படி நடக்கணும்?
இதெல்லாம் வந்து அயோக்கியத்தனத்தோட மறு உருவம் இது.
எப்படி நடக்குது?
அதாவது இவர் அரியலூர் போனார், இங்க ஒரு அமைச்சர் இருக்கிறார், அவர் தான் போக்குவரத்துறை அமைச்சர் சிவகுமார்
மக்களுக்கு எல்லா உண்மையும் தெரியும்.
சிவசங்கர்.
சிவசங்கர், அவரை வந்து டீகோட் பண்ணி தான் பேசினார்.
மக்கள் எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க.
அங்க எந்த கலவரமும் நடக்கல. ஒருவேளை நடந்துருச்சுன்னா இந்த அமைச்சர் தான்டா காரணம்னு முத்திரை குத்தி விட்டுருப்பாங்க.
ம்
கரூரை சேர்ந்த அந்த மக்கள் அந்த உண்மையை நான் வெளியில் சொல்லும்போது
திருச்சியில வந்ததுக்கு அப்புறம் இங்க ரெண்டு அமைச்சர்கள் இருக்கிறாங்க, ஒண்ணுக்கு ரெண்டா சொன்னார், நல்லா நோட் பண்ணிக்கோங்க, ஒண்ணுக்கு ரெண்டு அமைச்சர்கள் இருக்காங்கன்னு.
ம்
அங்க ரெண்டு அமைச்சர்கள் இருந்தும் ஒன்றும் நடக்கல. அப்புறம் மறுபடியும் எங்க வராரு? நாகைக்கு வராரு. நாகையிலையும் முதலமைச்சர்ல இருந்து எல்லாரையும் பேசுறாரு. சரியா? இப்ப கரூருக்கு போறாரு. கரூருக்கு போய் ஒரு அமைச்சரை பேசுறாரு. அங்க பேசினாலும் வந்ததுனால எல்லாத்துக்கும் காரணம் அவர் தான்.
எல்லாத்துக்கும் காரணம் அவர் தான். அன்னைக்கு இந்த சம்பவம் மட்டும் நடக்கலை அப்படின்னா குடிகார விஜயின் மறு உருவம்னு எல்லாரும் ட்ரோல் பண்ணியிருப்பாங்க. பேசின எல்லா வார்த்தையும் தப்பு, போதை ஒளறி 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 பேசி, அதாவது ம காலையில் நாமக்கல்ல பேச வேண்டிய ஸ்பீச்சு ஒளறி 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 குடி போதையில பேசின மாதிரி பார்த்து படிக்கும் போதே அவ்வளோ போதை.
ம்.
இன்னைக்கு ட்ரோல் மெட்டீரியல் ஆயிருப்பாரு.
அது வந்து அந்த பார்த்து படி அந்த பார்த்து தானே படிக்கிறாரு.
ஆமா.
எழுதி கொடுத்தவங்க வந்து ஸ்பெல்லிங் மிஸ்டேக் கூட எழுதி கொடுத்துட்டாங்க.
ம்.
அதனாலதான் வந்து இவருக்கு வந்து உளறிட்டு அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் பேர் வந்து ப்ரொடக்ட் பண்ணிட்டு இருந்தாங்க.
ஆமா. இது டீ கோடு. இது வி- தலைவர் தலைவரோட டீ கோடு. இப்போ இதுக்கப்புறம் எப்போ வருவாரு? மறுபடியும் சொல்றாரு, நான் மறுபடியும் வருவேன். வாங்க, தாராளமா வாங்க. ஆனா நூறு சதவீதம் தெரியும் உங்க கட்சி தொண்டர்களை உங்களால கண்ட்ரோல் பண்ண முடியாதுன்னு. திரும்பவும் இந்த சம்பவங்கள் மாதிரி வேற ஏதாவது அட்டகாசம் நடந்துச்சுன்னா நிச்சயமா உச்சநீதிமன்றமே தலையிட்டு இந்த இந்த கட்சியை தடை செய்யணும் அப்படின்ற ஒரு கோரிக்கை எழும். நிச்சயமா எழும். ஏன்னா இவங்க கட்சியில யார் யார் இருக்காங்க, எ- எத்தனை பேர் இருக்காங்கன்னு ஒரு ஆப், அந்த ஆப்போட டீட்டெயிலாம் பாஜக கட்சிக்காரங்கிட்ட இருக்கு.
ம்.
பாஜக கட்சிக்காரர் அந்த ஆப் உருவாக்குனது. இதுல எந்த உறுப்பினர்கள் யார் கீழே வருவாங்கன்ற ஒரு ஸ்ட்ரக்சரே கிடையாது. இந்த கட்சிக்குள்ளதான் எ- நான் இது எல்லா இடத்துலையும் பதிவு பண்றேன். எவன் வேணாலும் எங்கிருந்து வேணாலும் எப்படி வேணாலும் எதுலேருந்து வேணாலும் எப்படி வேணாலும் வரலாம், இஷ்டத்துக்கு வரலாம். அதில் விஜய் சொல்றாரு, கட்சிக்காரர்களை நாங்கள் வந்து இது பண்ணிடலாம், மக்களை பொதுமக்களை காப்பாத்தேன்னு திமுக அரசான். அதனால தான் அந்த தள்ளுமுள்ளு ஏற்பட்டுச்சான். இவங்க வந்து காவல்துறை வந்து ஒரு கண்ணாடி வச்சிருப்பாங்க. இந்த கண்ணாடியில கண்ணில் பார்த்தா தொண்டர்கள் அப்படி தெரிவாங்க, இந்த கண்ணில் பார்த்தா மக்கள் தெரிவாங்க. அப்படி பிரிச்சிருவாங்க. லூசு மாதிரி பேசிக்கிட்டு.
அப்போ வந்து அவரு பார்க்க வந்தது அவரு கட்சிக்காரங்க இல்ல அப்படிங்கறத அவரே ஒத்துக்கிட்டாரு.
ம். இல்ல பொதுமக்கள் பாதி.
அவர் ரசிகர் அப்படின்னு சொல்லிக்கிட்டு அவரே ஒத்துக்கிறாரு.
ஆமா, ஆம். அதாவது விஜய் இன்னைக்கு பேசினது என்னன்னா முழுக்க முழுக்க சேஃப் சோன், கீழே இருக்க விர்ச்சுவல் வாரியர்ஸ் நீங்க என்ன வேணாலும் பண்ணிக்கங்கடா, நான் தப்பிச்சிருவேன்டான்னு சொல்றதுதான் காரணம்.
Safe zone.
அடுத்து நம்ம வந்து
அது இதுலயே வந்துட்டு இன்னொன்னு மிஸ் பண்ணிட்டீங்க பாருங்க. கரூரை வந்துட்டு கரூர்ல மட்டும் ஏன் இப்படிலாம் நடக்கு அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்கல்ல.
ம்.
கரூர்ல மட்டும் நடக்க கிடையாது. முதல் மாநாடு விக்கிரவாண்டி அஞ்சு பேர் வந்து உயிரிழந்தாங்க.
ம். ம்.
ஆனா வெறும் அஞ்சு பேர் தானே அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு ஆஹ் கிடையாது, அஞ்சு பேர் தானே இருந்தாங்க பாத்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி விட்டாங்களாம்.
அடுத்த கூட்டத்துல ஒரு இரங்கல் கூட இல்ல அதுக்கு. ம். ம்.
அந்த ஒரு செய்தியும் வந்து வந்தது. அடுத்ததா மதுரை மாநாடு நடந்துச்சுல, அதுல வந்துட்டு மூணு பேர் வந்து உயிரிழந்திருக்காங்க. இது மட்டும் இல்லாம காலையில அன்னைக்கு இங்க கரூர்ல சம்பவம் நடந்துச்சுல, அந்த பேரழிவு நடந்ததுக்கு காலையில நாமக்கல் போயிருந்தாரு.
ம்.
அந்த இடத்துலயுமே வந்துட்டு நிறைய பேர் மயங்கி விழுந்திருக்காங்க. அதையும் வந்து தூக்கிட்டு போயிருக்காங்க.
ம்.
சரியா, இந்த வீடியோ எல்லாமே வந்து அஹ், நம்ம வந்து பாத்துக்கிட்டே இருக்கலாம்.
சோசியல் மீடியால எல்லா இடத்துலயுமே இருக்கு.
ஆனாலுமே கூச்சமே இல்லாம எப்படி கரூர்ல மட்டும் இந்த விஷயம் வந்து நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காரு.
ம். இல்ல இவங்க இவங்கெல்லாம் சும்மா, அதாவது மதுரையில நடந்து உயிரிழப்பு அஞ்சு மூணு இருந்துச்சுல, அதுவே இவ- அந்த இவங்க என்ன சொன்னாங்கன்னா, அவங்க மாநாடுக்கு வந்து இறக்கல, மாநாடுக்கு வர வழியில இருந்தா போற வழியில இருந்தா வீட்டுக்கு போய் இறந்தான்னு முட்டு கொடுத்தானுங்க அயோக்கிய பயலுங்க, அப்படியான ஆளுங்க.
ம்.
சரி, இப்ப அடுத்து வருவோம். புஷி ஆனந்தும் ஆதவ் அர்ஜுனாவும் நிர்மல் சி சிடிஆரும் முன்ஜாமீன் கோர்றாங்க. ஆனா இன்னைக்கு இந்த வதந்திகளை பரப்புன, இவங்க சொல்லி வதந்திகளை பரப்புன யூடியூபர்கள் எல்லாருமே லைனா தொடர்ந்து கைது, லைனா கைது. அசிங்கமா இவனுங்களை பேச வைக்கிறது, இன்ஸ்டா இன்ஃப்ளூயன்ஸை வச்சு ஃபேக் ஃபேக் நியூஸ் பரவுறது. அதாவது கரூர்ல ரவுடிகள் இறங்கிட்டாங்க, கரண்ட்டை கட் பண்ணிட்டாங்க, கொடுத்த இடத்துல வந்து கெட்ட இடம் கொடுக்கல, இப்படி வதந்திகள், ஆம்புலன்ஸ்ல எம்டி வந்துருச்சு, நம்பர் இல்லாம ஆம்புலன்ஸ் வந்துருச்சுன்னு பல வதந்திகளை பரப்பி இன்னைக்கு பாஜக வந்து ஒரு கமிட்டி அமைச்சிருக்குல்ல, மத்திய அரசாங்க கமிட்டி, அந்த கமிட்டிலேயே இதுக்கு முழுக்க முழுக்க காரணம் தவெக தான் அப்படின்னு அங்க இருக்க விசாரணைக்கு அந்த அந்த குழு விசாரிச்சுக்கிட்டு இருக்கு.
ஆம்புலன்ஸ் வச்சு அரசியல். ம்.
அப்ப கடைக்காரர் வந்து தமிழ்ல சொல்றாரு, அண்ணாமலை ஆங்கிலத்துல டிரான்ஸ்லேட் பண்றாரு.
ம்.
இதுக்கு முழுக்க முழுக்க காரணம் தாவேகாவினர் தான், அவங்க தான் ஜென்ரேட்டர் ஒயர் ஆஃப் பண்ணாங்க, அவங்க தான் அது மேலே ஏறினாங்கன்னு எல்லாத்தையும் புட்டு புட்டு உடைக்கிறாரு. இப்போ இவங்களுக்கு எதிராகவே எல்லாமே வந்துகிட்டு இருக்கு. ஆனா விஜய்க்கு மட்டும் என்னன்னா, ஆஹ் மக்கள்கிட்ட இருந்து வர செய்தியெல்லாம் பார்க்கும்போது அவருக்கு நம்பிக்கை தருதான். எனக்கு எனக்கு தெரிஞ்சு வாய்ஸ் ஆஃப் காமன் சேனல் மட்டும் பார்த்துட்டு இருக்காருன்னு நினைக்கிறேன். அதனாலதான் அப்படி வருது. அதையும் ஃபேக் நியூஸே அவங்களுக்கு காட்டுறாங்க.
கூடவே ரெட்மிக்ஸ் சேனலையும் வந்து பார்த்துட்டு இருப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
ஆமா.
அதை நான் இப்ப வந்து அவர் கைது பண்ணிட்டு போயிருக்காங்க.
ஆமா.
அவருக்கு வந்து இப்ப மாரடைப்பு வேற ஏற்பட்டிருக்காமா.
ஆ. அது பழைய ட்ரிக்கு தான். இதுக்கு முன்னாடி எத்தனையோ பேர் பண்ணிட்டாங்க. லாஸ்டா கூட இவரு ஏர்போர்ட் மூர்த்தி கூட பண்ணிட்டாரு. பழைய ட்ரிக்கு தான். இருந்தாலும் உண்மையா இருந்தா அவரு சீக்கிரமா குணமடைஞ்சு வெளியே வரணும். கருத்தியெல்லாம் மோதுவோம். அடுத்ததா அந்த வக்கீல் பேசினதுக்கு வருவோம்.
ம்.
வக்கீல் வந்து ஒரு வார்த்தையை பதிவு பண்றாரு. என்னன்னா, ஆஹ் எப்படி இவ்வளவு பிணங்கள் வந்துச்சு, இவங்கெல்லாம் எங்க கட்சிக்கு வந்ததான் செத்தாங்கன்னு என்ன ப்ரூஃப், நீங்க வேற எங்கேயோ கூட பிணங்களை தூக்கிட்டு வந்து போட்டிருக்கலாமேன்னு கேக்குறாரு.
ஹாஸ்பிட்டல்ல ஆல்ரெடி இறந்து இருந்த பிணத்தை வந்து நீங்க வந்து இங்க இங்க இருந்து தூக்கிட்டு போனதா நீங்க சொல்லலாமே அப்படிங்கிற மாதிரி.
இருக்கலாம், சொல்லலாம் அப்படின்றாங்க.
கடைசியில அவரை பார்க்க வந்து செத்தவங்களை வந்து அவன் கட்சிக்காரனே இல்ல அப்படிங்கிற மாதிரி.
ஆனா கொச்சப்படுத்துறான், அவனே கொச்சப்படுத்துறான். அதாவது ஆஹ் செத்து போனவங்களோட குடும்பம் இருக்குல்ல, அவங்களோட அவங்களுடைய மனநிலையில இருந்து இப்ப இதை கேட்கணும். அவங்களோட மனநிலேருந்து கேட்கணும். நீ எனக்கு இருபது லட்சம் நீ கொடுக்குற காசை நான் செருப்பா எடுத்து உன் மூஞ்சிலே விட்டு எறிய வேண்டாம், எனக்கு வேணவே வேணாடா, இப்படி ஒரு பழி போட்டு நீ கொடுக்குறியேன்னு அவ்வளவு மோசமா இருக்கு. என்னன்னா, நீ என் கட்சிக்காரனான்னு ஸ்கேன் பண்ணிட்டு தான் கொடுப்பானுங்க போல. உண்மையிலேயே அவன் எங்க தான் செத்தானாமான்னு பத்து பத்தாயிரம் கேள்வி கேட்டு கொடுப்பானுங்க போல. அவ்வளோ ஏக்கத்தனமா இருக்கு. ஆஹ் அடுத்து ம்.
அதே மாதிரி நீ வழக்கறிஞர்னு சொன்னல, இன்னைக்கு வந்து கோர்ட்ல வந்து அஹ், அந்த நீதிபதி வந்து ஒரு தக் லைஃப் வந்து பண்ணியிருக்காரு சரியா? நிறைய கொஸ்டின்ஸ் எல்லாம் கேட்டிருக்காங்க. இதுக்கு வந்து தவெக சார்புல இருந்து கொஞ்சம் கூட குறையாம அவங்களும் வந்து அவங்களுக்கே அந்த தற்குறித்தனத்துல ஒரு தக் லைஃப் வந்து பண்ணியிருக்காங்க.
ம்.
அது என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். அந்த கொ- நீங்களும் பார்த்திருப்பீங்க அந்த கொஸ்டின்ஸ் எல்லாத்தையுமே.
ம்.
ஃபர்ஸ்ட் வந்து ஜட்ஜ் கேட்குற, அதாவது இவங்க நீதிபதி கேட்குறாங்க என்னன்னா, பத்தாயிரம் பேர் தான் வருவாங்க அப்படின்னு நீங்க எப்படி முடிவு பண்றீங்க? இது வந்து காலாண்டு லீவ் விட்டுருக்காங்க. ஏன்னா எல்லாருக்குமே தெரியும் இவங்களுக்கு வந்து ஸ்கூல் பசங்க தான் வந்து அதிகமா வருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ நீங்க வந்து காலாண்டு லீவ் விட்டுருக்கும் போது நீங்க எப்படி பத்தாயிரம் பேர் தான் வருவாங்கன்னு நீங்க வந்து கணக்கு பண்ணீங்க அப்படின்னு சொல்லிட்டு நீதிபதி கேட்கறாங்க.
ம்.
அதுக்கு வந்து
சம்பள நாள்.
சம்-
ம். சம்பள நாள்னு சொல்லி இது பண்ணாராம். அப்புறம் இன்னொன்னு அதுலயும் நீதிபதி சொல்லிட்டாரு, சரி பத்தாயிரம் பேர் இருபத்தி ஏழாயிரம் பேர் ஆயிடுச்சு, நீங்க கேட்ட இடம் எது என்ன, லைட் ஹவுஸ் ரவுண்டானா, இன்னொன்னு எங்க வேலப்பஞ்சாவடியா ஏதோ ஒண்ணு, இங்க ரெண்டு இங்க ரெண்டு இடம் கொடுத்துருந்தா கூட அந்த இருபத்தி ஏழாயிரம் பேர் அளவுக்கு நிக்கிற அளவுக்கு இடம் இருக்கா அப்படின்னு கேட்டாரு.
ம். அங்க வேலு வேலுசாமி அந்த ஒரு அஹ், பேருந்து நிலையத்துல தான் இவங்க வந்து பண்ணியிருக்காங்க சரியா?
ஆ.
இவங்க கேட்டது வந்து லைட் ஹவுஸ்லயும் உழவர் சந்தையிலையும்.
ஆமா.
லைட் ஹவுஸ் வந்து ஏன் கொடுக்கல அப்படின்னு சொல்றாங்கன்னா, அந்த இடத்து பக்கத்துல வந்து பெட்ரோல் பங்க் இருக்கு.
ஆறு. ஆ.
ஒரு பக்கம் பெட்ரோல் பங்கு, இன்னொரு பக்கம் வந்து அமராவதி ஆறு, அதுல பாலம் இருக்கு.
ஆ.
இவனுங்க மரத்து மேல ஏறுறானுங்க, கரண்ட் கம்பத்து மேல ஏறுறாங்க, அந்த பாலத்துல ஏறி குதிக்க மாட்டாங்களா?
அப்ப இது நியாயம்தான், கொடுக்க முடியாது. ஆமா.
ஏன்னா இவங்கள பத்தி தெரிஞ்சிருக்கு, காவல்துறையினருக்கு தெரிஞ்சிருக்கு.
ம்.
அதனாலதான் இது கொடுக்கல.
ஆமா.
இப்போ வந்து இதையும் வந்துட்டு கோர்ட்ல வந்து இதையும் பத்தி டிஸ்கஸ் பண்ணியிருக்காங்க.
ஆமா. அது ஒண்ணு. அடுத்ததா நம்ம வந்து டீகோட் பண்ண வேண்டியது அ aadhav arjuna. அந்த ட்வீட் வந்து நீ கீழ ஸ்கிரீன்ஷாட் போடுறோம். அவரு எப்படி டெலீட் பண்ருவாருன்னு எனக்கு தெரியும். அதனால தான் உஷாரா எடுத்து வச்சுட்டேன் நானு. எப்படி தெரியும்?
நிறைய பேர் எடுத்து வச்சிருக்காங்க.
எல்லாரும் எடுத்து வச்சுட்டாங்க. டப்புன்னு நான்லாம் எடுத்து வச்சுட்டேன். என்னன்னா, அ ஜென்சி கிட்ஸ தூண்டி விடும் விதமா இவரு பேசியிருக்காரு. நேபாள்ல நடந்துச்சுல்ல.
ம்.
அந்த மாரி ஒரு அரசாங்கத்தையே கலைக்கக்கூடிய அளவுக்கு ஒரு கலவரத்தை ஏற்படுத்துவோம் அப்படின்னு அழுத்தமா ஒரு ட்வீட்ட போட்டுட்டு டக்குன்னு டெலீட் பண்றாரு. அதாவது இந்த ஆர்எஸ்எஸ் காரன் கூட இவன் போட்டுட்டான் அப்படின்னா, நான் போடல அட்மின் போட்டான். அதாவது எச் ராஜா சொல்றது.
ம்.
அப்புறமா எஸ் வி சேகர் வந்து இல்ல நான் தெரியாம படிக்காம ஃபார்வர்ட் பண்ணிட்டேன் அப்படிங்கிறது. இந்த சாவர்கரா இவர் காந்தியை சுட்டுக் கொன்ன கோட்ஸே வந்து தான் உண்மையான பேருக்கு பதிலா வேற ஒரு பேரை போட்டு கொல்றது.
ம்.
இந்த மாதிரியான ஆளுங்க. ஆனா ச ஆதவ் வந்து ரொம்ப மோசமானவர். எப்படின்னா டக்குன்னு போட்டு நான் ஐயோ டக்குன்னு டெலீட் பண்றேன் பா பா மாட்டிக்கிட்டாரு. அதாவது இறையாண்மைக்கு எதிரா இவர் ட்வீட் பண்ணியிருக்காரு. இவர் மேல ஊப்பா சட்டம் போடணும். இவர் மேல ஊப்பா சட்டம் போடணும். ஏன்னா இந்த நாட்டில் இறையாண்மைக்கு எதிராக அல்லது ஒற்றுமையை சீர்குலைக்க விதமாக எதிராக அஹ், பேச்சு வடிவிலோ எழுத்து வடிவிலோ இல்லை அல்லது வேறு ஏதேனும் வடிவிலோ பேசினால் ஊப்பா சட்டம் பாயும் என்பது விதி. இவர் அதை செஞ்சிருக்காரு. இனி அவர் மேல செக்ஷனும் போட்டிருக்காங்க இப்போ. ஆனா ஊப்பா வழக்கு போடணும்.
ம்.
இந்த மாதிரியான ஒரு முட்டாள்தனமான ஒரு அரசியல்வாதியில நடமாடவே கூடாது. இதுதான் நம்ம டீகோட் பண்ணியிருக்கோம் இல்லையா?
இது வந்துட்டு எப்படின்னா, நேபாள்ல வந்துட்டு சோசியல் மீடியா எல்லாத்தையுமே பேன் பண்ணியிருந்தாங்க.
ம்.
சரியா? அதனாலதான் அங்க வந்து அவ்வளவு பெரிய புரட்சி வந்தது. இது வந்து இதுல இப்போ இவரு சொன்னதை வச்சே நம்ம பார்க்கும்போது தெரியுது, அங்கேயே எவனாவது ஒருத்தர் தூண்டி விட்டுருக்கலாம் இந்த மாதிரி.
ம்.
ஏன்னா ஜென்சி கிட்ஸ்ல அவங்களுக்கு வந்து யாரு என்ன சொன்னாலும் நம்பி அந்த மாப் மென்டாலிட்டி அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அந்த ஒரு மென்டாலிட்டியில இருக்கிறவங்க.
இல்ல அது வேற டாபிக். ஆனா அது அரசாங்கத்தோட ஒரு மோதல் கலாச்சாரம்.
இல்ல அது வந்துட்டு ஆஹ்
அது அஹ், சமூக வலைதளங்களை தொடர்ச்சியா பேசிட்டே இருக்கிறாங்க.
அவருமே இதுக்கு ரிலேட் பண்றாங்க.
பண்றாரு.
எப்படின்னா, அ அங்க வந்து எப்படி சோசியல் மீடியாவ பேன் பண்ணாங்களோ, அதே மாதிரி நம்மளால வந்து பேச முடியல.
ம்.
க நம்மளோட கருத்து சுதந்திரத்த வந்து இங்க வந்து தடை பண்றாங்க.
ம்.
ஏன்னா இவரு ஃபெலிக்ஸ அரெஸ்ட் பண்ணியிருந்தாங்க. அதே மாதிரி அ வாய்ஸ் ஆஃப் சரத் அவர் பேசியிருந்த வீடியோ நீங்க பார்த்தீங்களா?
ம். பார்த்தேன் பார்த்தேன்.
சோ இப் இப் இந்த மாதிரி வீடியோ போட்டவங்கள நெறைய பேர் வதந்தி பரப்புனாங்க.
மோசமா இருந்துச்சு.
எ எல்லார் மேலயும்லாம் காவல்துறை வந்து நடவடிக்கை எடுக்கல.
ஆமா.
இந்த மாதிரி குறிப்பிட்ட ஒரு சில பேர் மேல தான் நடவடிக்கை எடுத்திருக்காங்க. இது வந்துட்டு இவங்களுக்கு கருத்துரிமை வந்து கெட்டுப்போச்சு அப்படின்னு சொல்லிக்கிட்டு, நம்மளால தவெக சார்புக்கு எதுவுமே பேச முடியல. தாவேக்கால இருந்து புரட்சி பண்ணும். இத பார்த்துட்டு நெறைய பேர் வந்துட்டு WhatsAppல குரூப்லாம் ஆரம்பிச்சு வேற போட்டு இருக்காங்களாமா.
ம்.
டெலிகிராம், WhatsAppலலாம். சோ அவங்கள வந்து கலவரத்துக்கு தூண்டுறது.
ஆமா. ஆமா. அதாவது ஒரு ஒரு பீச் பண்ணிட்டு டக்குன்னு எஸ்கேப் ஆயிடுற வேலையை ஆதவ் பண்ணியிருக்காரு. அதுக்கப்புறமா இவனுங்க எல்லாத்தையும் பண்ண ஆரம்பிக்கிறது. இப்ப இது எல்லாமே இவனுங்க தி- அதாவது சோசியல் மீடியால நாள் ஆக ஆக இவனுங்க எதெல்லாம் பொய்ன்னு சொன்னானுங்களோ அது எல்லாமே உண்மைன்னு வந்துகிட்டு இருக்கு. பக்கத்துலேயே ஒரு ஹாஸ்பிட்டல் இருந்துச்சு, அங்கே கூட்டே போகல நானுங்க. கிட்டத்தட்ட பதினோரு பேர் அந்த ஆஸ்பத்திரியில சேர்த்துருக்காங்க.
இருபது பேர் சேர்த்துருக்கதா ஒரு நியூஸ் வந்துச்சு.
அங்க வந்து பதினோரு பேரு.
ஆனால் பதினோரு பேர் தான். பெட் என்னமோ கம்மியாக இருந்துச்சு, போதிய மருத்துவ வசதிகள் இல்லை. ஆனால் அது தனியார் மருத்துவமனை, வேற வழி இல்லாமல் தான் அங்கேருந்து ஜிஹெச் கொண்டு போயிருக்காங்க.
ம்.
ஜிஹெச்சில் எல்லா வசதிகளும் இருக்குது ஜிஹெச். ஆனால் இவங்க ஜிஹெச்சை குறை சொல்லிட்டு ஒரு பிரச்சாரம் பண்ணிக்கிட்டு இருக்க தற்கூரி கூட்டம். அதுக்கப்புறம் கரண்ட்டு கட் பண்ணன்றாங்க. கரண்ட்டை கட் பண்ணல, இவங்க தான் ஜென்ரேட்டர் ஒயர் மிதித்து உள்ளே பூந்து தகரத்தை பேத்தது எல்லாம் இவங்க தான்.
இல்ல கட் பண்ணியிருந்திருக்காங்க தான் காவல்துறையில சொன்னாங்க. எப்படின்னா இவனுங்க வந்து அதையே கரண்ட் கம்பி ஏறிட்டே இருக்காங்கல்ல, செத்து போயிடக்கூடாது அப்படின்னு சொல்லிக்கிட்டு கட் அது கொஞ்ச நேரம் தான்.
ஆமாம், ஆனால் மேலே ஏறினதுனால மேலே ஏறினதுனால ஆமாம், அது அது ஆமாம், காவல்துறை தடியடி நடத்தினால தான் இந்த தள்ளுமுள்ளு ஏற்பட்டுச்சுங்கிறாங்க.
அதுவும் இவர் வர்றதுக்கு முன்னாடியே. ம்.
விஜய் பேசும்போது எந்த தடியடியும் நடத்தலை. விஜய் கண்ணு முன்னாடியே துள்ள துடிக்க ஒரு ஒருத்தரை தூக்கி எந்திரிச்சு ஓடுறாங்க. கரூரில் இருக்கிற ஒரு மீடியா வந்து டே இதை கீழே கவர் பண்ணுறா அப்படின்னு சொல்லிட்டு கீழே பார்க்கும்போது அங்கேருந்து ஒரு பொண்ணை தூக்கிட்டு போகிறாங்க. அப்போ விஜய் பேசிக்கிட்டு இருக்காரு. எல்லாமே ஃபேக்.
பேசிட்டு இருக்கல, பாட்டு பாடிட்டு இருந்தாரு.
பாட்டிக்கிட்டு இருந்தார், எல்லாமே ஃபேக்கு.
பத்து ரூபாய் பாட்டு.
அவர் பாடும்போது இங்கே ஒரு ஒரு பொண்ணை தூக்கிட்டு போனாங்க மூச்சடைச்சு. அப்போ இவர் குழு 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 குழுன்னு ஏசி வண்டியில் வந்து குழு குழு குழுன்னு பேசிட்டு அப்படியே போயிருக்காரு. ஆனால் செத்து துடிச்சது எல்லாம் இவங்க. அதுக்காக வதந்தி பரப்புனது தொண்டர்கள். இவங்க எல்லாரையும் மாட்டி விட்டுட்டு இந்த நிர்வாகிகள் எல்லாம் சேஃப் ஜோனில் இருக்காங்க. தவெக தொண்டர்கள் தயவு செய்து புரிஞ்சுக்கோங்க, திருந்துங்க. நம்ம மீண்டும் சந்திப்போம். நன்றி.